பொது இடங்களில் காமம் வெளிப்படுவது சிலருக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயமாக இருக்கலாம். ஆனால் அது மற்றவர்களுக்கு ஒரு தொல்லையாகவும் அசௌகரியத்தை ஏற்படுத்தும். பொது இடங்களில் காமத்தை வெளிப்படுத்துவது மற்றவர்கள் கவனிக்காமல் இருக்கும் வகையில் இருக்க வேண்டும். பொது இடங்களில் வெளிப்படையாக காமத்தை வெளிப்படுத்துவது சட்டப்படி குற்றமாகலாம். சமூகத்தில் ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்க பொது இடங்களில் காமத்தை வெளிப்படையாக பேசுவதை தவிர்க்க வேண்டும். ஏன் இது சொல்கிறேன் என்றால், இன்று வெளியில் ஒரு வேலைக்காக சென்றிருந்தேன். நீண்ட தூரம் நடந்ததால் சிறிது நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு ஒரு பார்க்ல போய் உட்கார்ந்திருந்தேன். அங்கு சிறுவர் சிறுமிகள் ஊஞ்சல், சறுக்கு போன்ற விளையாட்டுகள் விளையாடிட்டு இருந்தனர். வயதான நபர்கள், குழந்தைகளுடன் வந்த பெற்றோர்கள் வாக்கிங் செய்து கொண்டிருந்தார்கள். இத்தனை நபர்கள் இருக்கும்போதே சிறிதும் தயக்கம், வெட்கம், பயம் என்று எதுவும் இல்லாமல் ஒரு மிடில் ஏஜ் பாய் ஒருவர் மற்றும் மூன்று பெண்கள் கட்டி தழுவி கிஸ் அடித்து சிறிது நேரத்தில் கட்டில் மேல் நடக்கும் விதைகள் எல்லாம் அதனை பேறு இருக்கும் போதே நடத்தினார்கள். இதில் என்ன ஒரு விசேஷம் என்றால், அந்த பையன் பயந்து பயந்து வேண்டாம் என்பது போல அழுவாத குறை மட்டும்தான். ஆனால் அந்த மூன்று பெண்களும் அவனை வெற்றி செய்துவிட்டார்கள். பேசாம பசங்களுக்கு தான் பொண்ணுக தாலி கட்டும் வழக்கம் மற்றும் வேண்டாம். நான் வேறு எதையும் சொல்ல விரும்பவில்லை.